நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சரவணன். எனது சொந்த ஊர் பட்டுக்கோட்டை. நான் ஒரு சிறு குறு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இந்த கொரோனா காலத்துலேருந்து என்னோடய தொழிலில் முடக்கம், அதனால் ஏற்பட்ட கடன்கள், அதனால் வட்டி வட்டி சில விஷயங்களில் ஏற்பட்ட துரோகங்கள், இதிலெல்லாம் சேர்ந்து நான் ரொம்ப மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த காலகட்டங்களில் ரொம்ப மனசு உடைஞ்சு அடுத்து எந்த பக்கம் போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தெரியாமல் ஒரு எதிர்மறை முடிவுகளை நோக்கி நான் போய்கிட்டு இருந்த அந்த தருணத்தில் கடந்த நவம்பர் மாதம் நான் ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப யதார்த்தமாக ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். அது வந்து நம்ம ஏஎல்பியோட அந்த அட்வான்ஸ் கிளாஸ், அதாவது அடிப்படை வகுப்பை பற்றிய ஒரு அறிமுக வகுப்பை பற்றி ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே ஏஎல்பி நிறுவனம் பற்றி எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததுனால ஏதோ ஒரு அவர் ஈர்க்கப்பட்டு அந்த வகுப்புக்கு நான் என்னை பதிவு பண்ணேன். அந்த அறிமுக வகுப்பில் ஸ்ரீகுரு ஐயா சந்தானம் சா சாந்தகுமார் சாமி அவங்க வந்து முத முதல்ல அந்த அறிமுக வகுப்பு எடுத்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஏஎல்பி படிங்க, அதுவே உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தில் ஈர்க்கப்பட்டு நானும் அந்த வகுப்பில் சேர்ந்தேன். அந்த வகுப்பில் சேர்ந்து நான் அடிப்படை படிக்க ஆரம்பித்தப்ப அங்கே கற்றுக் கொடுத்த அந்த ஒழுக்கங்கள், அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிக்கணும், நம்ம கர்ம வினைகளை கழிக்க நம்ம யார் யாரை வணங்கணும், எதை எதெல்லாம் நோக்கி நம்ம இது பயணம் பண்ணணும், நம்ம எண்ணங்களை எப்படி மாற்றணும், நம்ம வார்த்தைகளை எப்படி நம்ம கவனித்து பேசணும், நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு இதில் எது மாற்றக்கூடிய பிரச்சனை, மாற்றக்கூடிய பிரச்சனைகளை மாற்றிக்கணும், மாற்ற முடியாத பிரச்சனைகளை அதை அக்செப்ட் பண்ணி வாழ பழகிக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் அங்கே போதிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து நான் அடிப்படை வகுப்பு நல்லபடியாக படித்து முடித்த பிறகு மேற்கொண்டு எனக்கு இருந்த அந்த ஜோதிட ஆர்வத்தினால இது மேற்கொண்டு இந்த ஏஎல்பி குடும்பத்தோடு தொடர்பு இருக்கணுங்கிற ஒரு ஆசையினால் நான் அடுத்து ஏஎல்பி அட்வான்ஸ் கிளாஸுக்கும் சேர்ந்தேன். எனக்கு அந்த வாய்ப்பை அங்கே ஸ்ரீகுரு கொடுத்தாங்க. அங்கே வந்து இன்னும் துல்லியமாக எப்போ எது நடக்கும், அடுத்த நாற்பத்தஞ்சு நாளில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாறும், அதை பொறுத்தும் அதோடைய ப என்னென்ன பிரச்சனைகள், இந்த பாவ க கர்ம வினைகள் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க அங்கே நல்லபடியாக போதிச்சாங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி பார்க்குறப்ப நம்மளோட கர்ம வினைகள் என்ன, நம்ம எங்கெங்கே தப்பு பண்ணியிருந்தோம், நம்மளுடைய கடந்த கால தவறுகளை நம்ம எங்கே சரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிக துல்லியமான பல விஷயங்களை அதில் தெரிஞ்சுக்க முடியுது. அங்கே இது எல்லாத்துக்கும் மேலே அந்த வகுப்புகளை வந்து நான் சேர்ந்த பிறகு என்னை சுற்றி உள்ளவங்க, என்னோடய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், கடந்த காலத்தில் எனக்கு துரோகம் பண்ணவங்க, இவங்களுடைய இவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை நான் பேசி பழகி அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்மளை ஏமாற்றி அவங்க ஏன் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் அவங்கள்ட்ட போய் அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி அதையெல்லாம் நான் ஆர்கியூ அந்த இது பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நான் பார்க்குறப்ப அதில் வந்து வித்தியாசமாக அதில் சூப்பரான முடிவுகள்லாம் கிடச்சிச்சு.
அதுமாரி இங்கே வந்து இந்த ஐயா சொல்லிக் கொடுத்த அந்த உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தை நீங்கள் புரிகிறப்ப, சரி நம்ம வந்து நம்மளோட க கிரக சூழ்நிலையும் நம்மளோட எதிர்காலங்களுக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலை கிடச்சிது. இதே கடந்த நவம்பர் ஏழாம் தேதி, போன வருஷம் நவம்பர் ஏழாம் தேதியில் நான் இருந்த மனநிலைக்கும் இன்றைக்கி நான் இருக்க மனநிலைக்கும் நான் அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கேன். கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்து நம்ம பொருளாதாரத்தை நோக்கி நிறைய இடங்களில் ஓடி போராடின ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்திருந்தாலும் இந்த ஒரு நான்கு மாதத்தில் நான் அடைகிற நிம்மதியும் என்னுடைய ஆனந்தமும் கணக்கில் கொள்ள முடியாமல் இருக்குது. இனம் புரியாத ஆனந்தம். என் மனைவியிலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்னமோ என்னுடைய எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சுட்ட மாதிரியான ஒரு சைக்காலஜியில் தான் நான் எல்லார்ட்டையும் பழகுறேன். ஆனால் இது வந்து எனது ஏ ஏஎல்பி வந்து எனக்குள்ள மா அடிமனசில் ஏற்பட்ட இந்த ஒரு மாற்றம். இதை வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இனம் புரியாத பரவசம் அப்படிங்கிற ஒரு சொற்றோட ஆன்மீகத்தில் உண்டு. அது இங்கே தான் புரியுது அதோட அர்த்தம். மேற்கொண்டு இதே மாதிரி எல்லா ஒரு விஷயங்களும் எப்படி நடந்து போகணும், எதிர்காலத்தில் நம்ம எப்படி திட்டமிட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி தான் இந்த ஏஎல்பி ஜோதிடம். இது மிக சிறப்பாக இருக்குது. இதில் ஆசிரியர்கள் வகுப்பு எடுக்கிற விதங்கள், அவங்க நம்மளை அதை கொண்டு காலைல நாலரை மணிக்கு எந்திரிச்சு அந்த ஒரு தெளிவாக நம்மளை கொண்டு போகிற அந்த விதம், வேறு இந்த புறச்சூழ்நிலைகளால் உள்ள எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நமக்கு உள்ள கண்ணை காலையிலே அவங்க இது பண்ணிடுறது, இதெல்லாம் உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயங்கள் தான். ஸ்ரீ மகாகுருவை பற்றி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். காரணம், எல்லாருமே அவரை ஒரு ஜோதிட ஆசிரியர், ஜோதிட வித்வான், ஜோதிட ஆராய்ச்சியாளர் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் என்னுடைய பார்வைங்கிறது வேறு. அது வந்து நாற்பது வருஷமாக கடவுளை நம்ம கும்பிட்டதோட விளைவு தான் இன்றைக்கி கடவுள் என் முன்னா முன்னா உட்காந்து எனக்கு வாழ்க்கையை போதிக்கிறாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது வந்து மற்றவங்களை நீங்கள் இப்படி தான் இது ஒரு அவர் சொல்கிறபடி இது ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம். ஆனால் காலையில் காலையில் அந்த முகத்தை பார்த்துட்டு போகிறப்ப அன்றைக்கி நடைபெற வாழ்க்கையில் நடைபெற மாற்றங்கள் பல பேரை நம்ம சொந்த வாழ்க்கையில் எவ்வளோ விரோதியாக பார்த்தோம்னா இப்போ எல்லாரையும் அவங்களோட சூழ்நிலை அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு மனசு இப்போ எனக்கு மாறினுச்சு. அதுதான் என்னோடய சந்தோஷத்துக்கு காரணம். இவங்களால நம்ம கடன் பட்டோம், இவங்களால நம்ம பிரச்சனையில் போய் மாட்டி விட்டாங்க, இவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா நான் நிறையா குமுறிக்கிட்டு பொங்கிக்கிட்டுலாம் இருந்தேன். இப்போ அதெல்லாம் இல்லாமல் போய் இப்போ அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம நல்லது பண்ணணும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இருக்கு, இப்போ நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலை அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் எனக்கு மாறுது. இதெல்லாம் அந்த மகா குருவோட தீட்சியமான பார்வைங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் எல்லாரும் ஏஎல்பிங்கிற ஒரு வாழ்வியல் கல்வியை பரிபூர்ணத்தோட வாழ்க்கையோட பரிபூர்ணத்தை நீங்கள் உணரணும்னா அவசியம் நீங்கள் படித்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் செம்மையாக தேர்ந்தெடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் உதவி பண்ணுற எங்கள் ஐயாவும் அவர் எங்களுடைய பன்னிரெண்டு குருமார்களும் அப்போ எல்லா எல்லா வளமும் பெற்று இந்த உலகத்தில் வாழணும்னு நான் என்னுடைய க சாமியை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்றென்றும் அட்சயம் வளரும். நன்றி.